Welcome to Trending Cine Newzz. Sun டிவியில் ஒளிபரப்பாயிட்டிருக்க நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான சீரியல் எதிர்நீச்சல் டூ சீரியல் இப்போ பயங்கரமான ஒரு High Voltage எபிசோடாக போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த சீரியலில் இன்னைக்கு ஒரு பயங்கரமான நியூ என்ட்ரி வந்து சீரியலில் கொண்டு வர போகிறாங்க. யார் அந்த புது என்ட்ரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேரழகி சீரியல் வந்துட்டு கலர்ஸ் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருந்தது. அதனுடைய கதாநாயகி காயத்ரி பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் நியூ என்ட்ரியாக வர போகிறாங்க. நடிகை காயத்ரி பார்த்தீங்கன்னா பேரழகி சீரியலில் கயல் அப்படின்ற கேரக்டரில் பிரம்மாண்டமாக நடிச்சிருந்திருப்பாங்க. அதை தொடர்ந்து சன் டிவியில் ஒளிபரப்பாயிருந்த அழகு, அக்னி நட்சத்திரம் அப்படின்ற ரெண்டு சீரியல்லையும் நடிச்சிருந்திருக்காங்க. இந்த ரெண்டு சீரியல்லையும் தொடர்ந்து இப்போ ரொம்ப நாள் கேப்புக்கு அப்புறமா சன் டிவியோடைய எதிர்நீச்சல் சீரியல்லையும் நடிக்க வராங்க. இவங்களுடைய ரோல் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நெகட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எதுக்காக காயத்ரி வந்து இந்த சீரியலில் என்ட்ரி கொடுக்குறாங்க அப்படின்ட்டு பார்க்கும்போது இந்த சீரியலை பற்றியான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நிறைய வந்திருக்கு. பொதுவாக இந்த சீரியல் வந்துட்டு பழைய பாடி இல்லை அப்படின்ட்டும் இந்த சீரியல் ரொம்பவும் லேகிங்காக போயிட்டுருக்கு அப்படின்ட்டும் பல கமெண்ட்ஸ் வந்து நம்ம போன்ற வீடியோஸ்லேயே பார்த்துருப்போம். அதனால் இந்த சீரியலில் வந்துட்டு ஒரு திருப்பு முனையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக புது புது ஒரு செக்மெண்ட்டாக கொண்டு வந்துட்டுருக்காங்க. கதைக்களத்தை வந்துட்டு இன்னும் பெருசாக்கணும் அப்படின்றதுக்காக புது கேரக்டர்ஸை வந்துட்டு இன்க்ளூட் பண்ணி அது மூலயமா இந்த டிஆர்பி ரேட்டிங்கை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக பார்க்குறாங்க. இது எந்த அளவு வந்து ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்றத வந்து தொடர்ந்து வந்து பார்க்கலாம். இந்த எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியலை பற்றிய கருத்துக்களை வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.